வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து மறைந்த நடிகர், குணச்சித்திர நடிகர், தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து சிறந்து விளங்கிய மற்றும் ஜோதிட ஆராய்ச்சி மட்டுமல்லாமல் பல்வேறு துறை சார்ந்த அறிவுத்திறன் பொருந்திய ஒரு சிறப்புமிக்க நடிகரான ராஜேஷ் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். தமிழ் திரைப்பட நடிகரான ராஜேஷ் அவர்கள் ஜோதிட ஆராய்ச்சியில் அதிக ஆர்வம் கொண்டவராக பல்வேறு தொலைக்காட்சிகள், யூடியூப் சேனல்கள் மூலமாக ஜோதிடம் சார்ந்த ஆராய்ச்சிகளை வெளியிடக்கூடியவராகவும், நல்ல ஒரு தொகுப்பாளராகவும், நேர்காணல் காண்பவராகவும், பல்வேறு துறை சார்ந்த அறிவுத்திறன் பொருந்திய ஒரு என்சைக்ளோபீடியாவாகவே சிறந்து விளங்கியவர். பல்வேறு அம்சங்கள் பொருந்தியிருந்த ராஜேஷ் அவர்கள் திடீரென்று மரணம் ஏற்படக்கூடிய சூழல் அவருடைய வயோதிக காலத்தில் ஏற்பட்டுள்ளது. இவர் 1949ஆம் வருடம் டிசம்பர் 20ஆம் தேதி முதல் 29 மே 2025ஆம் வருடம் வரை இந்த பூவுலகில் வாழ்ந்திருக்கின்றார். தமிழ், மலையாளம் ஆகிய மொழி திரைப்படங்களில், தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்த இந்திய நடிகராக சிறந்து விளங்கியவர். திரைப்படங்களில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக நடித்துள்ள இவர் 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் முன்னணி கதாபாத்திரங்களில் மற்றும் துணை வேடங்களிலும் நடித்துள்ளார். இவர் கதாநாயகன் முதல் குணச்சித்திர நடிகர் வரை பல்வேறு வேடங்களில் நடித்துள்ளார். ராஜேஷ் அவர்கள் ராஜேஷ் வில்லியம்ஸ் என்று அறியப்படுகின்றார். இவர் தன்னுடைய 75ஆம் வயதில் இந்த பூவுலகை விட்டு சென்றுள்ளார். இவர் திரைத்துறை சார்ந்து சிறப்பாக பணியாற்றியவர். இவருடைய மனைவி ஜோன் சிலிவியா அவர்கள். இவருக்கு 2 குழந்தைகள் உள்ளன. இவருடைய தாய் தந்தையர் என்று பார்த்தோம் என்றால் இவருக்கு வில்லியம்ஸ் நாட்டார் மற்றும் லில்லி கிரேஸ் ஆகிய தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர். இவர் கல்வி படித்த இளமை காலத்தில் பல்வேறு இடங்களில் திண்டுக்கல், வடமதுரை, அணைக்கட்டு, தேனி ஆகிய இடங்களில் படித்திருக்கின்றார். காரைக்குடி அழகப்பா கல்லூரியில் பிஎஸ்சி முடித்த பிறகு பச்சையப்பா கல்லூரியில் சேர்ந்தார். எதிர்பாராத சூழ்நிலையால் கல்லூரி கல்வியை அவரால் திறன்பட முடிக்க இயலவில்லை. சென்னை பள்ளியில் 1972 முதல் 1979 வரை உள்ள காலகட்டத்தில் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கின்றார். 1974இல் இவருக்கு அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. கதாநாயகனாக இவர் நடித்த முதல் படம் என்று பார்த்தோம் என்றால் ராஜா கண்ணு அவர்கள் தயாரித்த கன்னி பருவத்திலே என்ற படத்தில் 1979ஆம் வருடம் முதன்முறையாக நடித்திருந்தார். கே பாலச்சந்தர் அவர்களுடைய அச்சமில்லை அச்சமில்லை என்ற படத்தில் நடித்திருந்தார். பின்னர் அதிகமான குணச்சித்திர வேடங்களில் நடிக்க தொடங்கியிருந்தார். கமலஹாசன் அவர்களுடைய சத்யா, மகாநதி, விருமாண்டி போன்ற படங்களில் சிறப்பாக நடித்திருப்பார். உணவகம் நடத்துதல், வீடு நிலம் வாங்கி விற்றல், வணிகத்தில் ஈடுபடக்கூடிய தன்மை பொருந்தியவராக இவர் தன்னை முன்னிறுத்தியுள்ளார். முன்னணி கட்டுமான பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார். ஆங்கில திரைப்பட நடிகர்கள் சார்ந்த வாழ்க்கை வரலாறு எழுதியவர். முதலில் ஆன்மீக ஜோதிட நாட்டம் இல்லாமல் பிறகு உண்மைத்தன்மை அறிந்து ஜோதிட ஆராய்ச்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். ஜோதிடம் சார்ந்து பல்வேறு புத்தகங்கள், கட்டுரைகள் எழுதியுள்ளார். 1983ஆம் வருடம் புகழ்பெற்ற சமூக சீர்திருத்தவாதியும் திராவிட தலைவருமான பட்டுக்கோட்டை தாரிசு வனத்தியாரின் பேத்தி ஜோன் சிலிவியா என்பவரை மணந்திருக்கின்றார். இவருக்கு திவ்யா மற்றும் தீபக் என்ற மகன் மகள்கள் உள்ளனர். 1985ஆம் வருடம் திரைப்படத்திற்காக பங்களா ஒன்றையே கட்டிய இவர் அந்த காலத்தில் முதல்வராக இருந்த நடிகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மூலமாக அந்த வீட்டை திறந்து வைத்தார். அங்கு தமிழ், மலையாளம், ஹிந்தி படங்கள் படப்பிடிப்பு நடத்தப்பட்டன. 1993ஆம் வருடம் அந்த வீடு விற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. பின்னர் அது சார்ந்த ரியல் எஸ்டேட் வணிகம் செய்தார். இவர் கார்ல் மார்க்ஸ் போன்றவர்களின் கொள்கையால் அதிகமாக ஈர்க்கப்பட்டவர். இவருடைய படங்கள் என்று பார்த்தோம் என்றால் அச்சமில்லை அச்சமில்லை, அந்த 7 நாட்கள், அவள் ஒரு தொடர்கதை, அறையல் 305 கடவுள், autograph, Ravanan, okay okay, Sathya, Dharmadurai, Dharmapuri, Mahanadhi, Ramana, Virumandi, Jaihind போன்ற பல்வேறு படங்களில் சிறப்பாக நடித்திருந்திருப்பார். பின்னணி குரல் கொடுக்கக்கூடிய கலைஞராகவும் இவர் சிறந்து விளங்கியிருந்தார். தொலைக்காட்சி தொடர்களிலும் சிறப்பாக நடித்து புகழ்பெற்ற ராஜேஷ் அவர்களுடைய நவாம்சம், ராசிக்கட்டம் சார்ந்த அமைப்புகள், அவர் பிறந்த ஜாதக பலன்கள், தசாபத்திய அமைப்புகள் எப்படிப்பட்ட தன்மை பொருந்தியதாக இருந்தன, இவர் இறக்கக்கூடிய சூழல் எப்படிப்பட்ட ஒரு தசாபத்தி அமைப்பில் அவர் இறந்திருக்கின்றார் என்பதையும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஒருவர் கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருடைய 4, 5, 9ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஒருவர் இதுபோன்ற வணிகம் சார்ந்த அமைப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு சுக்கிரன், ஒருவருக்கு உணவகம் வணிகம் சார்ந்த அமைப்பு என்றால் 4, 10, 12ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். கலைத்துறை என்றால் சுக்கிரன், செவ்வாய், கேது நன்றாக இருக்க வேண்டும். கேது ராகு தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அவர்கள் கலைத்துறையில் சிறந்து விளங்க முடியும். அதேபோல இவர் நல்ல ஒரு ஜோதிட ஆராய்ச்சி புலமை பெற்றவராக சித்தாந்தவாதியாகவும் இருப்பதற்கு அவருடைய மறைவு ஸ்தானங்களே 11, 12ஆம் இடம், 8ஆம் இடம், 11 சார்ந்த இடங்கள் நன்றாக இருக்கும் பட்சத்திலும் அவர்களால் இதுபோன்ற ஜோதிட ஆராய்ச்சி, ராகு புதன் போன்ற அமைப்புகள் ஜோதிட ஆராய்ச்சியில் புலமை பெற்றவராக சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருக்கும். அதன் அடிப்படையில் அப்படிப்பட்ட கிரக சூழல் பொருந்தியவராக இருக்கின்றாரா என்பதை தெரிந்து கொள்ளலாம். நவாம்சத்தின் அடிப்படையில் லக்னத்திலேயே சூரியன், இரண்டாம் இடத்தில் சுக்கிரனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு மிக சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு அவருடைய லக்னாதிபதியை இரண்டாம் இடம் சார்ந்து இயங்குவது இவர் ஒரு கலைத்துறையில் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பொருந்திய ஒரு சிறப்பான ஒரு குணச்சித்திர நடிகராக விளங்குவதற்கு இந்த சுக்கிரனும் கேதுவும் சார்ந்த இரண்டாம் இடம் அமைப்பு முக்கிய காரணமாக அமைந்திருக்கின்றது. 5இல் சந்திரனும் மற்றும் 6ஆம் இடம் புதன், 7இல் சனி, 8இல் ராகு, 10இல் செவ்வாய், 11இல் மாந்தி, 12இல் குரு. நல்ல ஒரு கிரக அமைப்பு. பொதுவாக 11, 12 சார்ந்த இடங்களில் ஒருவருக்கு கிரகம் அமைந்து விட்டாலே அவருக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக ஜோதிடம் சார்ந்த புலமையோ ஆராய்ச்சியோ அது சார்ந்த ஈடுபாடு வந்தே தீரும். அதன் அடிப்படையில் 11, 12, 12இல் குரு மறைகின்றார். அவரே அவருக்கு 8ஆம் அதிபதியாகவும் இருக்கின்றார். 11ஆம் அதிபதியும் அவரே. அதன் அடிப்படையில் ஜோதிடம் புலமை அவருக்கு நன்றாக இருக்கின்றது. இவருடைய மறைவு ஸ்தானத்தில் ராகு இருக்கு. புதன் இவருடைய 2 மற்றும் 5 கூடியவர் 6ஆம் இடத்தில் வருவது அனைத்தும் சிறப்பான யோகம் கொண்டவராக இருக்கின்றார். இவருக்கு நவாம்சம் பொதுவாக ஒருவர் கலைத்துறை என்றால் 9ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். 9ஆம் அதிபதியும் சனி 7ஆம் இடம் வருவது, சுக்கிரன் கேது இணைவு இவருக்கு கலைத்துறை நாட்டத்தை சிறப்பாக வாரி வழங்கி இருக்கின்றது. நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட பல அம்சங்களை சொன்னாலும் ராசிக்கட்டமே முழுமையான பலன்களை தெரிவிக்கின்றது. ராசிக்கட்டத்தின் அடிப்படையில் இவர் 20/12/49 செவ்வாய்க்கிழமை பூராடம் 2ஆம் பாதம் நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது லக்னம் சிம்ம லக்னம், லக்னத்தில் சனி இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும். இங்கு சனி கிட்டத்தட்ட டிகிரி அமைப்பில் இரண்டாம் இடம் சார்ந்தும், செவ்வாய் கிட்டத்தட்ட டிகிரி அமைப்பில் லக்னத்துக்கும் இரண்டாம் இடம் சார்ந்தும் இயங்கக்கூடிய தன்மை பொருந்தியதாகவும், இரண்டாம் இடத்தில் கேது, செவ்வாயும் கேதும் இருக்கக்கூடிய இணைவு அவருக்கு நல்ல ஒரு யோக பலன்களை கொடுக்கின்றது. ஒருவர் கட்டுமானம் அமைப்பு, உணவு சார்ந்த துறைகளில், மருத்துவம் சார்ந்த துறைகளில் இதுபோன்ற ஆராய்ச்சி தன்மை பொருந்தியவராக இருப்பதற்கு இந்த செவ்வாய் கேது முக்கியமான காரணம் அமைந்திருக்கின்றது. செவ்வாய் கேது ஒருவருக்கு சேர்க்கை இருந்தாலே அவர்களுக்கு இயல்பாகவே ஒரு விதமான இன்ட்யூஷன்ஸ் அதிகமாக இருக்கும். இயற்கையுடன் அதிகமாக தொடர்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். நடக்கக்கூடிய சில முன்னறிவிப்புகள், அனைத்தும் கிடையாது, முன்னறிவிப்புகள் சில விஷயங்கள் அவர்களுக்கு முன் உணர்த்தக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், தன்னை மேம்படுத்தி அதை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மற்றும் வெளிக்காட்டக்கூடிய அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை பொருந்தியதாக இந்த செவ்வாய் கேது அவருக்கு சிறந்த அம்சம் பொருந்திய அமைப்பாக இருக்கின்றது. செவ்வாய் கேது இருந்தாலே அவர்களுக்கு உணவு நாட்டம், கட்டுமானம், வீடு சார்ந்த வாகனம் சார்ந்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதுபோல இயற்கை சார்ந்த தொடர்புகளும் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஐந்தாம் இடத்தில் அமாவாசை யோகம், சூரியன் சந்திரனுடன் சேர்ந்து லக்னாதிபதி சூரியன் ஐந்தில் மற்றும் புதனுடன் சேர்ந்த அமைப்பு. இந்த புதன் சூரியன் சந்திரன் நல்ல அன்புள்ளம் கொண்டவர், உணர்வுகளுக்கு அதிகமாக தன்னை ஆட்படுத்திக் கொள்ளக்கூடிய குடும்ப பந்த பாச பிணைப்பு அதிகம் கொண்ட தன்மை கொடுக்கக்கூடிய இந்த ஐந்தாம் இடம் அவருக்கு வலுவான பலன்களை கொடுத்திருக்கின்றது. நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கக்கூடிய தன்மை மற்றும் நினைவாற்றல் பொருந்திய சிறப்பான அம்சங்களை இந்த சேர்க்கை அமைப்பு. மற்றும் புதன் சந்திரன் சேர்ந்தாலே அவர்கள் உணவு பசியை உணர்ந்தவர்கள். பசி என்றால் அதோட வலி என்ன, அதோட பசியின் வள்ளலார் அவர்களுடைய ஜாதகத்திலும் பார்த்திருப்போம். அவருக்கு புதன் சந்திரன் சார்ந்த சேர்க்கை இருக்கும். அதன் அடிப்படையிலே அவருக்கு அணையா விளக்கு ஏற்றி அனைவருக்கும் உணவு அளிக்க வேண்டும் என்பதற்காக அவர் சார்ந்த வடலூரில் இன்றும் உணவு பரிமாறப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் இந்த புதன் சந்திரன் சேர்ந்தாலே பசியின் தன்மை வலியை புரிந்து மற்றவர்களுக்காக இயங்கக்கூடிய தன்மை கொடுக்கத்தான் செய்யும். நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கின்றது. மற்றும் பிரச்சனைகளை எதிர்கொள்வது, அதை திறன்பட கையாளக்கூடிய தன்மை பொருந்தியவராக மற்றும் இலக்குகளை நிர்ணயித்து அதை சார்ந்து ஆசை இலக்குகள் லட்சியங்களை கொண்டு அதை தனக்குள் சமப்படுத்திக் கொள்ளக்கூடிய திறன் பொருந்தியவராக மற்றும் உயர் இலக்குகள் லட்சியங்கள் கொண்டு செயல்படக்கூடிய தன்மையிலேயே இவருக்கு ராசி கட்டத்தின் கிரக அமைப்புகள் இருக்கின்றன. இவர் பிறக்கும் பொழுது சுக்கிரன் திசையிலேயே பிறந்திருக்கின்றார். 14 வருடம் ஒரு மாத கால இருப்பு இருந்திருக்கின்றது. இவர் திரைத்துறையில் சாதித்திருக்கின்றார். இவருக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன், நான்காம் அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்தில் வருகின்றார். ஒன்பதாம் அதிபதியும் அவரே இரண்டாம் இடம். நவாம்சத்திலே நான்காம் இடம் சிறப்பாக இருந்தது. 4 9 இடம். அதன் அடிப்படையில் இவர் நவாம்சத்திலும் ராசி கட்டத்திலும் இரண்டிலும் பார்த்தோம் என்றால் கேது மற்றும் ராகு 2 மற்றும் 8ஆம் இடம் சார்ந்து வருகின்றது. மற்றும் இரண்டாம் இடத்தில் நவாம்சத்தில் சுக்கிரனும் ராசி கட்டத்தில் செவ்வாயும் இருக்கக்கூடிய ஒரு அமோகமான அமைப்பு இவருக்கு நல்ல ஒரு குணச்சித்திர விடங்களில் சிறந்து விளங்குவதற்கு சிறப்பான அம்சங்கள் பொருந்திய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். 4 9 அதிபதியான செவ்வாய் சிறப்பாக இருக்கின்றார். செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்த கிரக அமைப்பு வலுவாக உள்ளது. ஆறாம் இடம் நீச்ச யோக அமைப்பு இருக்கின்றது. குரு நீச்சமாகி யோக அமைப்பை கொடுக்கின்றார். இவருக்கு நல்ல ஒரு குடும்ப அமைப்பை இந்த கிரக அமைப்பு சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் குழந்தைகள் சார்ந்த அமைப்பை இவருடைய 5 மற்றும் 8ஆம் அதிபதி சுட்டிக்காட்டுவதனால் இவருடைய 5ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதி இரண்டும் நிச்சயமாக இருப்பதனால் குழந்தைகளை விட்டு அவர் வெளிநாடு சென்று இவரும் அவரும் புரிந்திருக்கக்கூடிய ஒரு தன்மைகளை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் இவர் கல்வி, தொடக்க கல்வி அதிகமாக இடைநிலை கல்வி அதிகமாக இடர்பாடுகள் மற்றும் கல்லூரி கல்வியை இவர் படிக்க முடியாமல் போனதுக்கு காரணம் இவருடைய கல்வி என்றாலே 2 மற்றும் 4 5ஆம் இடம் பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு நான் குறிப்பாக கல்லூரி கல்வி 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி நீச்சமாக இருப்பது இவர் கல்லூரி கல்வியை தொடர முடியாமல் போனது. 4ஆம் அதிபதி இரண்டாம் இடம் வருவது, மூன்றாம் அதிபதி அவருக்கு ஆறாம் இடம் சார்ந்து வருவது, கல்வி சார்ந்த இடர்பாடுகளை சந்தித்திருக்கிறார். இவர் ஒரு தொழில் துறையில் சிறந்து விளங்குவதற்கு இவருடைய 10ஆம் அதிபதியான சுக்கிரன் ஆறில் வருகின்றார். மற்றும் ஐந்தாம் இடமும் தொழில் சார்ந்த ஒரு ஈடுபாட்டை கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே இவருக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தொழில் வர்த்தகம் சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு காரணமாக குறிப்பாக செவ்வாய் கேது சார்ந்த உணவகம் நடத்தியிருக்கின்றார். ரியல் எஸ்டேட், கட்டுமான பணிகள் சார்ந்த தொழில்கள் இவருக்கு நல்ல அமோக பலன்களை கொடுத்திருக்கத்தான் செய்கின்றன. அதேபோல இவர் ஜோதிடம் சார்ந்த ஆராய்ச்சி ஈடுபடுவதற்கு 11 12 ராகு கேது புதன் சார்ந்த அமைப்பு. புதன் இவருக்கு புஷ்கர நவம்சம் சிறப்பாக இருக்கின்றார். ராகு வர்க்கோத்தம அமைப்பு இருக்கின்றது. மற்றும் இவருக்கு 12 11 11ஆம் அதிபதி புதன் ஐந்தாம் இடம் வருகின்றார். 12ஆம் அதிபதி புதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் இவருக்கு ஜோதிடம் ஆராய்ச்சி, ஜோதிட புலமை அது சார்ந்த புத்தகங்கள் எழுதுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல பல்வேறு மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுவதற்கும் அதுவே காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் ஒரு ஆசிரியராக விளங்க வேண்டும் என்றால் அது 5 9ஆம் இடமை சுட்டிக்காட்டும். குறிப்பாக பள்ளி கல்வி ஆசிரியராக, கல்லூரி கல்வி ஆசிரியராக, ஒரு முதல்நிலை ஆசிரியராக இருப்பதற்கு அவருடைய இரண்டாம் இடம் சார்ந்த அமைப்புக்கு மற்றும் ஐந்தாம் இடம் சார்ந்த புதன் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் சேர்க்கை அமைப்பு ஒரு கல்வியில் உயர்நிலை மேல்நிலை பள்ளியில் ஆசிரியராக இருப்பதற்கு ஐந்தாம் இடம் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு காரணமாகவும் சிறப்பாகவும் ஒரு நல்ல பலன்களை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற நல்ல ஒரு ஜாதகர். ஒரு திருமண அமைப்பில் பார்த்தோம் என்றால் இவருக்கு சனி தொடர்பு ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் இரண்டிலுமே இருக்கின்றது. லக்னத்திலேயே சனி, அவர் ஏழாம் அதிபதியும் அவரே லக்னத்தில் வருகின்றார். அவருக்கு நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் ஏழாம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு இவர் மனைவியை பிரிவதற்கு காரணமாக ஒரு முக்கியமான அம்சமாக தென்படுகின்றது. இவர் 1983ஆம் வருடம் திருமணம், அதுவும் இவருடைய செவ்வாய் திசையில் இவருக்கு தசாபுத்தி அமைப்புகள் என்று பார்த்தோம் என்றால் முதலில் சுக்கிர திசை 1949இல் பிறந்தவர், 64 வரை சுக்கிரன், 70 வரை 1970 வரை சூரியன், 80 வரை சந்திரன், 87 வரை செவ்வாய், 2005 வரை ராகு, 2021 வரை குரு, 2040 வரை சனி. இப்படிப்பட்ட கிரக தசாபுத்தி அமைப்புகள் இருக்கின்றன. அவருக்கு முதலில் திருமணம் நடந்தது 1983ஆம் வருடம் அவருடைய செவ்வாய் திசையில் நடந்திருக்கின்றது. நவாம்சத்தின் ஏழாம் அதிபதியான செவ்வாய் திசையில் இவருக்கு திருமணம் நடந்திருக்கின்றது. மனைவி இறப்பு என்பது இவருடைய 2012ஆம் வருடம் குரு திசையில் அஷ்டமாதிபதி திசை, அவர் நீச்சமாக இருந்து மனைவி அவரும் ஆறாம் இடம் சார்ந்து வருவதனால் இவருக்கு மனைவி சார்ந்த இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது. மற்றும் ராகு திசையில் இவருக்கு வீடு சார்ந்த இழப்புகளும் ஏற்படுகிறது. அடுத்ததாக முதலில் சுக்கிரன் திசை, அடுத்ததாக சூரியன் திசை, சந்திரன் திசையில் தான் முதன்முறையாக திரைத்துறையில் நடிப்பதற்கான வாய்ப்புகள். 1974ஆம் வருடம் சந்திரன் திசையில் கலைத்துறையில் ஈடுபடுவதற்கு காரணம் சந்திரன் ஐந்தாம் இடம் சார்ந்து சிறப்பான ஒரு பலன்கள். இருப்பினும் கதாநாயகனாக அறிமுகமானது அவருடைய சந்திரன் சார்ந்த செவ்வாய் புத்தியில் தான் 1979ஆம் வருடம் கதாநாயகனாக அறிமுகமாகுவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. சந்திரன் சார்ந்த அடுத்து சந்திரன் அடுத்து செவ்வாய் சார்ந்த திசா வருவதனால் இவர் கதாநாயகனாக கலைத்துறையில் சிறந்து விளங்குவதற்கு முக்கியமாக செவ்வாய் 9ஆம் அதிபதி குறிப்பிட்டபடி கலைத்துறையில் சிறந்து விளங்குவதற்கு 9ஆம் இடம் முக்கியமான காரணம். அவர் அடிப்படையில் சந்திரன் திசை முடியும் பொழுது அந்த காலகட்டத்தில் இவருக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை கலைத்துறை சார்ந்த அமோகமான ஒரு பலன்களை வழங்கியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் திரைத்துறையில் சிறந்து விளங்குவதற்கு அடுத்த செவ்வாய் திசையும், அடுத்த ராகு, இயல்பாகவே ராகு திசையில் கலைத்துறையில் அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் ராகு திசையில் கலைத்துறையில் ஈடுபட்டால் நல்ல சிறப்பான பலன்களை அவர் கொடுப்பார். அதன் அடிப்படையில் ராகு அதுவும் எட்டாம் இடம் இருப்பதனால் திடீர் அதிர்ஷ்டம் யோக அமைப்புகளை சிறப்பாக வாரி வழங்கக்கூடியவர். 2005 வருடம் வரை தொடர்ச்சியாக இவர் திரைத்துறையில் வலம் வந்தார்.
அடுத்த குரு திசையில் தான் இவருக்கு குரு நீச்சமாகி பல்வேறு துறைகளில் இவர் ஈடுபடுத்துவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. 2021ஆம் வருடம் வரை குழந்தைகள் பிரியக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், தொழில் அமைப்புகள் மற்றும் அவர் நீச்சமாக இருந்து ஆறாம் இடம் சார்ந்த வலுவான பலன்களை ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இருக்கின்றார். ஒருவர் நடப்பில் இருக்கக்கூடியது அவருக்கு சனி திசை. பொதுவாக சனி ஆறாம் அதிபதியாக இருக்கு, அவரை ஏழாம் அதிபதியும் கூட அவர் லக்னத்தில் இருக்கின்றார். இவருக்கு சனி பொதுவாக ஆறாம் அதிபதி லக்னத்தில் வருவது அதுவும் சின்ன லக்னத்துக்கு சிறப்பான அமைப்பு கிடையாது. ஆனாலும் அவர் சார்ந்த திசை வராமல் இருப்பதே இவருக்கு நல்ல அமோக பலன்களை கொடுத்திருக்கின்றது. அவர் இது போன்ற சனி திசையில் தொடக்கத்திலே அல்லது 40 வருடத்திலே இது போன்ற தசா வந்திருந்தால் அவர் மிகவும் சிரமப்பட்டிருப்பார். அவருக்கு நல்ல ஒரு யோக அமைப்பாக அவருடைய 75 வருட காலகட்டத்தில் 70 வயதுக்கு மேல் சனி திசை வந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர் ஆறாம் அதிபதி மற்றும் 6 7 கூடிய சனி லக்னத்திலே வருவது அவருக்கு ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்திருக்கின்றது. வயோதிகமும் ஒரு காரணமாக அமைந்திருப்பதன் அடிப்படையில் அவருக்கு இந்த சனி சார்ந்த திசையில் புதன் புத்தியில் சந்திரன் அந்தரத்தில் அவருக்கு சனி திசை, அவர் ஆறாம் அதிபதி 6 ஏழாம் அதிபதி அவர் லக்னத்திலே இருக்கின்றார். 2 மற்றும் 5 கூடிய புதன் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார். 12 கூடிய 2 5 கூடிய புதன் ஐந்தாம் இடத்திலும் 12க்கு கூடிய சந்திரன் அவர் ஐந்தாம் இடத்திலும் இருந்து சனி திசையில் புதன் புத்தியில் சந்திரன் அந்தரத்தில் அவர் இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு சிறப்பம்சங்கள் பொருந்திய ஒரு சிறந்த ஒரு நட்சத்திரத்தையும் கலைத்துறையில் சிறந்த ஒரு நடிகராகவும் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சி பன்முக திறமை கொண்ட ஒரு சிறந்த மனிதரை இந்த தமிழ் திரையுலகம் மற்றும் ஜோதிட உலகம் இழந்துவிட்டது என்று கூட முடியும். அவருடைய இழப்பு அனைவருக்கும் ஒரு மாபெரும் இழப்பு தான். அவரை என்றும் நினைவு கூர்ந்து அவர் சார்ந்த வழியில் பயணிப்போம். இதுதான் அவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.